ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்களா? சந்தோஷம்மா. ஃப்ரெண்டானா சந்தோஷம். முருகன், ஹாய் முருகன், வணக்கம். கா கானா சானா சேனலா? கானா சானா சேனல். மரியாதையான வார்த்தை இல்லை. மரியாதை ரொம்ப முக்கியம் இல்லையா?
ம்.
இந்த அகிலு பயலை காணோம், எஸ்கேவையும் காணோம்.
மகா போய் மெசேஜ் பண்ணிட்டு வாம்மா. நீ பண்ணாதாம்மா வருவான் அகிலு.
நீங்கள் என்ன ஃபேஸ் க்ரீம் யூஸ் பண்ணுறீங்க? ஃபேஸ் க்ரீமா? நான் வந்து என்ன யூஸ் பண்ணுவேன்னா, வெறும் தண்ணிங்க. எப்பயுமே முகத்தில் தண்ணி போட்டு கழுவேன். அதிகபட்சமாக நான் சோப்பு யூஸ் பண்ணுற பழக்கமே எனக்கு கிடையாது. கரெக்ட் ரமேஷ் அண்ணா. கமலா, ஹாய் கமலா, வணக்கம். ஸோ நான் ரொம்ப சோப்பு யூஸ் பண்ண மாட்டேன்.
வாங்க. யார் இருக்கிறது? நீங்க ஒரு ஆள் தான் பாப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஒரு பத்து பேராச்சும் பாருங்க.
மை யூஸ் my வைப்பேன் எப்பயுமே. அது ஒன்று வைப்பேன், அவ்வளோதான். இது மட்டும்தான்.
ஏன்னா நீ மைய அழகி, அதனால மைய அழகி.
க்ரீம்லாம் எதுவும் போட மாட்டேன்.
பாக்குறது கூட பாருங்க, அப்படியே ஒரு அழகு தான். அப்படியே கன்னத்துல குத்தனா கூட ஒரு அழகு தான்.
குத்தவா?
ம். பிரைட்டா இருக்கு.
புரியல மகா. யாருக்கு? அக்கா என்ன என்ன மெசேஜ் பண்ண முடியல, அவங்க ஐடி இல்லை. யார் ஐடியில்? மாமா ஓ அண்ணா ஐடியிலையா? கண்டிப்பாக சந்தோஷம்ண்ணா. இப்போ ஃபேஸ் பிரைட்டாக இருக்குன்னா லைட்டுக்கு முன்னாடி உட்காந்துருக்கதால இருக்கலாம். ஏங்க வெறும் தண்ணியில் மூஞ்சி கழுவுனா மூஞ்சி பிரைட்டாக இருக்காதா? என்னங்க இப்படி பொசுக்குன்னு கேட்குறீங்க?
நான் நான் சோப்பே யூஸ் பண்ண மாட்டேங்க.
அங்கே பாருங்க என் மூஞ்சி, மாமா மூஞ்சி எப்படி இருக்குன்னு. என்ன ஒன்று, மாமா மூஞ்செல்லாம் முடியாக இருக்கிறதால கொஞ்சம் அப்படி இருக்குது. மூ என்னது மூ முடியில மூஞ்சி கொஞ்சமாக தெரிகிற மாதிரி. மற்றபடி அவங்க ஸ்கின்னும் நல்லாயிருக்கும் பார்க்க.
நான் வெறும் ஷாம்பு தான்.
அங்கங்கே அவ்வளோ செலவு பண்ணி தாடி வளர்ப்பாங்க. எங்கள் மாம்சுக்கு ஒன்றுமே பண்ண வேணாம். நீங்கள் இப்படி வழிச்சு இப்படி கலாசனம் ஒரு வாரத்தில் வளர்ந்துடும். நிறைய பேர் நான் வந்து யூடியூப்பில் பார்த்து முன்னாடிலாம் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். யூடியூப்பில் பார்த்ததுக்கப்புறம் தான் நினச்சேனே, அதுக்காக எவ்வளோ செலவு பண்ணி.
<coughs> எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
கார்த்திக் எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
யாரு அகிலா?
ஓ அக்கீலுக்கா? அக்கீலுக்கு மெசேஜ் பண்ண முடியலையா மையன்?
தெரியலையே. ஒரு வேள ஆமா, நம்மளெல்லாம் பார்க்கறதுக்கு பிடிக்காம இருந்திருக்கும்.
பிளாக் பண்ணி வச்சுட்டு போயிட்டாரா?
என்ன பண்றது? அகில் தான் ஹிந்திக்காரங்க லைவ்ல போய் உட்கார்ந்து இருக்காரு.
ஹலோ, யாராவது இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா இருக்கேன்னு போடுங்கப்பா.
ஏன் சந்தோஷ் அது கூட அடிக்க டைம் இல்லாத போச்சா?
என்னாச்சு?
கவிதை சொல்லிக்கிட்டு இருக்காரு யாரோ ஒருத்தர். ஏதோ உயிரோட இருக்கேன். நீங்க நீயே உயிரோட இருக்கும்போது நான் மட்டும் என்னப்பா, நானும் ஏதோ உயிரோட தான்ப்பா இருக்கேன்.
ஹலோ, மைக் டெஸ்டிங்.
தம்பிங்கெல்லாம் இருக்கீங்கன்னு தைரியப்படுறதுக்கா இருக்குது பாரு, உயிரோட இருக்கேன்னு சொல்கிற. அப்போ அக்கா மட்டும் எப்படி இருப்பேன்? அக்காவும் அப்படி தான் இருக்கேன். என்ன பண்ணுறது? என்ன ஒன்று, எல்லாரும் ஃபீவர் வந்தால் உடம்பு சரியில்லைனா டல்லாக இருப்பாங்க. அக்கா மட்டும் புசு புசுன்னு ஆகிடுவேன். அதுக்கு காரணம் இந்த மாமா. என்னை அப்படி கண்ணும் கருத்துமாக அவர் கண்ணில் வச்சு பார்த்துக்கிறாரு. அதனால தான் எனக்கு உடம்பு சரியில்லைனா மட்டும் நான் டல்லாவே ஆக மாட்டேன். இன்னும் புசு புசுன்னு ஆகிடுவேன். மாம்ஸ் இதோ இருக்காரு.
யார்?
கார்த்திக் ஒரு ஹாய் சொல்லிடு. இவங்கெல்லாம் முன்னாடி லைவ் வந்தவங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
ம். ஏன் ஆளையே க பார்க்க முடியல?
என்னாச்சு மகா? யாரை சொல்கிற? கண்டிப்பாக அண்ணா.
யார் இருக்கீங்க? யாராவது இருந்தீங்கன்னா இருக்கீங்கன்னு எழுதி போடுங்க சாமிங்களா.
பதினஞ்சு நாளாக எல்லாம் அப்புறம் எல்லாம் மாறிடும். ரொம்ப காலம் ஆயிடுச்சு அக்கா. எதுக்கு எதுக்கு கார்த்தி? எங்கே போச்சு அகிலோட ஐடி? ஆமா, நான் அதை போய் சாப்பிட்றேன். ஏ டாடிம்மா வா சாப்பிடலாமா?
ம்.
என்ன பண்ணிட்டு இருக்க? வஸ்ததா?
இதோ சும்மாதான்.
<laughs>